எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வந்து இப்போ ஒரு இயற்கை தாவரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி this video is sponsor by Buymote e shopping. Buymote e shopping application is one of the online shopping app now available on Play Store and App Store. நம்மளோட அன்றாட வாழ்க்கைக்கு தேவைப்படக்கூடிய அனைத்து விதமான பொருட்களுமே இந்த ஆப்பில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், உள்ளே போய்ட்டு செக் பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா அந்த ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் பார்க்க போகிற தாவரம் பெருமருந்து கொடி. இதற்கு வந்து ஈஸ்வர மூலிகை, கருடக்கொடி, தராசு கொடி, தலை சுருளி அப்படின்னு நிறைய பேர் உண்டு. அரிஸ்டோலோகியா இண்டிகா அப்படிங்கிற தாவரவியல் பெயர் கொண்டது. அரிஸ்டோலோகியேசி அப்படிங்கிற குடும்பத்தை சேர்ந்தது இந்த தாவரம். இது சாதாரணமாகவே தரிசு நிலங்களிலும் காடுகளிலும் அல்லது கைவிடப்பட்ட நிலங்களிலும் தானாக முளைத்து வளரக்கூடிய ஒரு கொடி வகை தாவரம். இதை நம் வீடுகளில் வளர்ப்பதற்கு பெரியளவு நிலமோ நாளாந்த பராமரிப்போ தேவையில்லை. இதை ஒரு அழகு தாவரமாக கூட வளர்க்கலாம் அல்லது மரத்தில் கொடியாக படர விடுவதனால் வீடுகளில் தினசரி உணவு தேவைக்காக எடுக்கலாம். மருத்துவ முக்கியத்துவம் வாய்ந்த இந்த கீரையில் பயன்பாடு தற்போது பெரிதும் குறைவடைந்து விட்டது. இதன் பெயரான பெருமருந்து என்பது இதன் மருத்துவ முக்கியத்துவத்தினை சுட்டி காட்டுகின்றது. மருந்திற்காக வைத்தியர்கள் பல்வேறு முறைகளில் பயன்படுத்தினாலும் தினசரி உணவில் எப்படி பயன்படுத்துவது என்றும் அறிதல் அவசியம். இதனுடைய இலை நறுமணம் உடையதாக காணப்படும். ஆகவே இந்த இலையை இரண்டு விதமாக பயன்படுத்தலாம். ஏனைய கீரைகளை போன்று ரசம், சூப் அல்லது மரக்கறிகளுடன் சேர்த்து சுவைத்து சாப்பிடலாம். இதன் இலைகளை சேகரித்து மெல்லிய வெயிலில் காய வைத்து இதன் பொடியை மாமிச உணவுகளிலோ அல்லது மரக்கறி உணவுகளிலோ ஒரு வகையான வாசனை பொடியாக கூட பயன்படுத்தலாம். கருவாப்பட்டை போன்றவற்றிற்கு மாற்றாக இதனை பயன்படுத்தலாம். இதன் நன்மை என்னவெனில் உணவு இலகுவாக செமிப்பாடடைவதை ஊக்குவிக்கும். அதனால் சில இடங்களில் உள்ள மக்கள் இதை குழந்தை பிறந்தவுடன் அந்த தாய்க்கு உணவு இலகுவாக செமிப்பாடடைய அவர்களின் நாளாந்த உணவில் சேர்த்து கொடுக்கின்றார்கள். பித்தம், சுவாசம், வெண்குஷ்டம், இருதய ரோகம், விஷசோபை, வீக்கம், இருமல், சுரரோகம், சரீரக்குத்தல், வாத தோஷம், விஷக்கடிகள், தேமல் போன்ற பலவிதமான நோய்களுக்கு இந்த பெருமருந்து கொடி பயன்படுகிறது. இதன் முழு தாவரமுமே வந்து மருத்துவ பயன்பாடு உடையது. இது வந்து அரிஸ்டோலோசிக் அப்படிங்கிற அமிலம் வந்து இந்த தாவரத்தில் காண்ப காணப்படுகிறது. இது போன்ற பல இயற்கை தாவரங்கள் அழிந்து வருகின்றன. அதை பாதுகாக்க வேண்டும். நன்றி.